வணக்கம் உறவுகளே, இன்றைய தினம் வந்து நாங்கள் கிறிஸ்டினூடாக என்ன விடயம் பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், எம்பக்கா தேவாலய கோவில் வந்து கண்டியில் அமைய பெற்றிருக்கு. அதை பற்றிய வரலாறை பற்றி தான் நாங்கள் இன்றைக்கு பார்க்க போகிறோம். அதாவது பார்த்தீங்கன்னு சொன்னால், எம்பக்கா தேவாலய கோவில் வந்து கண்டி மாவட்டத்தில் உடுநுவராவில் வந்து காணப்படுகிறது. இது கம்போலா சகாப்தத்தின் போது கிறிஸ்துக்கு பின் 1357 தொடக்கம் 1374 வந்து மன்னார் விக்ரமபாகு வந்து 111 ஆள் மகாசனுக்கு வந்து அர்ப்பணிக்கப்பட்ட ஒரு மாளிகையாகவும் இது காணப்படுகிறது. மேலும் வந்து இது கதராகம தேவியோ என்றும் அங்கீகரிக்கப்பட்டது. உள்ளூர் சிலை தேவாத பண்டார பக்தர்களால் வந்து போற்றப்படும் இடமாகவும் இது காணப்படுகிறது. கடந்த காலத்தில் மிகவும் பலவீனமான மர வேலைப்பாடுகள் வந்து காண எம்பக்கா தேவாலயம் மிகவும் வந்து பொருத்தமான இடமாகவும் இருக்கலாம். பிரதான மண்டபம், பக்திகள், துண்டிகள் மற்றும் முச்சடைக்கும் மர வேலைப்பாடுகள் அலங்கரிக்கப்பட்ட கதவுகளுடன் வந்து கண்களுக்கு வந்து விருந்து அளிக்கிறது அப்படின்னு கூட சொல்லலாம். தங்குமிடம் கூட மரத்தில் தான் அந்த சிறப்பு வரைதல் வந்து உள்ளது அப்படின்னு கூட சொல்லலாம். ஒரு தனித்துவமான பண்பு என்னவென்றால் அனைத்தும் முற்றிலும் மரத்தால் ஆனது அப்படின்னு கூட சொல்லலாம். வேறு எந்த உறுப்புகளும் வந்து பயன்படுத்தப்படவில்லை, உலோகம் கூட இல்லை. மேலும் பயன்படுத்தப்பட்ட நகங்கள் வந்து மரத்திலிருந்து வெட்டப்படுகின்றது அப்படின்னு கூட சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னு சொன்னால், இந்த எம்பக்க தேவாலய கோவில் வந்து அதன் கட்டிடக்கலை பிரம்மாண்டத்திற்காக வந்து புகழ் பெற்றது அப்படின்னு கூட சொல்லலாம். இன்றைய தினம் வந்து நாங்கள் எம்பக்க தேவாலயத்தினுடைய வரலாறு பற்றி பார்த்திருந்தோம். இந்த காணொளி வந்து உங்களுக்கும் பயனுள்ளதாக அமைந்திருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புகிறேன். அதாவது கண்டியில் இருக்கக்கூடிய வந்து எம்பக்க தேவாலயம் வந்து மிகவும் பிரசித்தி பெற்ற ஒரு தேவாலயமாகவும் காணப்படுகிறது. நீங்கள் பார்க்காதவங்க நீங்களும் போய் பாருங்கள். இதனுடைய வரலாறு வந்து உங்களுக்கும் பயனுள்ளதாக அமைஞ்சிருக்கும். மற்றும் ஒரு கிறிஸ்டினூடாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.